ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் முகத்தில் நான் ஒரு புன்னகையை காண்கிறேன். ஆனால் உன் நெஞ்சின் உள்ளே ஒரு அழுகை ஒலித்து கொண்டே இருக்கின்றது. உன் வார்த்தைகள் சாதாரணமாய் வெளியே பேசினாலும் உன் உள்ளம் மட்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது, அம்மா, வேதனையை மட்டுமே நான் ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டிருக்கிறேன் என்று. நீ உன் உறவினர்களிடம் பேசிக்கொண்டிருப்பாய். சிரிக்கும்போது கூட உன் கண்கள் மட்டும் சோகத்தை தான் ஒலிக்கிறது. நீ இந்த புண்ணிய பூமியில் பிறந்த தங்கம். ஆனால் மனதில் ஒவ்வொரு நாளும் ஒரு போர் நடக்கிறது. நிறைவாக உன்னால் வாழ முடியவில்லை, நிம்மதியாக உறங்க முடியவில்லை. ஏனென்று கேட்பதற்கும் யாரிடம் சொல்வதற்கும் பயந்து நீ உன்னையே சுமந்து வாழ்கிறாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த மன அழுத்தத்தை, உன்னுடைய மன குமுறலை, உன் கை உதிர்ந்த மௌனத்தையும் நான் தான் முதலில் உணர்ந்தேன். நீ என் கோயிலில் வந்திருக்கின்றாய். ஆனாலும் என் கண்கள் எப்போதும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றன. உனக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன் தங்கமே, நீ வாழும் நாட்கள் உனக்கு எதிரான நாட்கள் அல்ல. அவையெல்லாம் நான் உனக்காக எழுதி வைத்த துணிச்சலின் பரிசுகள்தான். நீ சோர்ந்து போவதை நான் வெறுக்கிறேன். நீ அழுவதையே கூட தான் என்னால் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் நீ நினைக்கலாம், என்னை சமயபுர மாரியம்மா பத்து மாதம் வயிற்றில் சுமக்கப்பட்டார்களா என்ன என்று. ஆனால் என் தாய்மையை நீ உணர்ந்து வாழ்கிறாய். அதனால்தான் உன்னிடம் ஒவ்வொரு நாளும் உன் அம்மா வந்திருக்கிறேன் தங்கமே என்று சொல்கிறேன். நீயோ இன்று என்னிடம் கூறுகிறாய், அம்மா ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில் இப்படி ஒவ்வொரு நாளும் துயரமாக இருக்கிறது என்று கேட்கிறாய். எனக்கு தெரியும் தங்கமே, உன் மனதுக்குள் ஒரு சத்தமில்லாத குரல் கேட்கிறது, நான் இவ்வளவு துன்பங்களை சந்திக்கிறேனே அம்மா. ஆனால் ஒன்று, கவலைப்படாதே தங்கமே, நான் உனக்கு ஒரு வரம் சொல்கிறேன் கேள். அந்த துன்பங்கள் தான் உன்னை அழிக்க வந்தது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவை உன்னை அழிக்க வந்தது கிடையாது. உன்னை தீட்ட வந்த நல்ல நல்ல விஷயங்கள் தான். நீ என்னிடம் வந்து கேட்ட பிரச்சனை என்ன? உறவினர்கள் யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, பணமும் இல்லை, அமைதியும் இல்லை, உடம்பும் வலிக்கிறது, என்னை பிடித்தவர்கள் எல்லாரும் என்னை விட்டு சென்று விட்டார்கள். அவை எதுவாக இருந்தாலும் என் அருளின் கண்ணீர் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நீ பார்த்து கொண்டுதானே அம்மா இருக்கின்றாய் என்று கேட்கின்றாய். ஆம் தங்கமே, உன் வலி சீக்கிரமாக மறையப் போகிறது. தங்கமே, நீ இப்போது என்னிடம் நிமிர்ந்து கேள், என்ன செய்ய வேண்டும் அம்மா என்று நான் உனக்கு சொல்கிறேன். எந்த நிமிடம் சோர்வாக இருந்தாலும் என் பெயரை உச்சரிக்கின்ற நிமிடம் உனக்கு ஒரு ஆற்றல் பிறக்கும். ஒவ்வொரு காலையிலும் நான் உனது அருகில் நிற்கிறேன். நீ ஒரு தீபமேற்றி மனதிலிருந்தே சமயபுர மாரியம்மா, நீ என்னை நிமிர வைக்க வேண்டும் என்றால் போதும். உன் கண்ணீரை நான் கழுவி வைக்கிறேன். ஆனால் நீ அந்த கண்ணீரை ஒவ்வொரு நாளும் என் பாதத்தில் வைக்க வேண்டும். தங்கமே, இந்த வாழ்க்கையில் நமக்கென்று எதுவும் நிரந்தரம் கிடையாது. தோல்விகள், நஷ்டங்கள், புறக்கணிப்புகள் எல்லாம் கற்றுத்தரும் பாடங்கள் தான். அந்த பாடங்களை சமாளிக்க நீ தயாராக வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் கையை பிடித்து நான் இழுத்துச் செல்ல தயாராக இருக்கின்றேன். ஆனால் உன் கை எனது கை நோக்கி விரிந்திருக்க வேண்டும். நீ வாடாதே தங்கமே. தோல்வி வந்திருக்கலாம், ஆனால் அது முடிவல்ல. வாழ்க்கை இன்னும் நிறைய விறுவிறுப்பான திருப்பங்களை உனக்காக வைத்திருக்கிறது. அந்த நாளில் நீ இன்று காணும் துன்பங்களை நினைத்து பார்த்து சிரிக்கப் போகிறாய். அம்மா, எனக்கு வாழ்ந்த காதை எப்போதுமே நான் நினைத்து பார்க்கையில் ஒரு நாவலாய் இருக்கிறது என்று நீயே சிரிக்கப் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஒரு கதையாக தெரியும். அதைத்தான் உனக்கு நாவல் என்று சொல்கிறேன். இன்றைக்கு நீ என் கோயிலில் என்னை நின்று பார்த்தாய், என்னை நினைக்கிறாய், என் பாதத்தில் விழுகிறாய். அந்த தருணத்தில்தான் என் அருள் உன் நெஞ்சில் விழுகிறது. மனதிலே அழுது கொண்டு சிரிக்கிற தங்கமே, இனி உன் முகத்தில் வரும் புன்னகை உண்மையான புன்னகையாக இருக்கட்டும். உன் வாழ்வில் சூரியன் உதிக்கட்டும். நீ நிமிர்வாய், நீ உயர்வாய். நான் இருக்கிறேன் தங்கமே. நீ எந்த அளவு வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ அதைவிட அதிகமாக என் அன்பு உன்னோடு இருக்கிறது என்று நினைத்துக்கொள். அருளோடு நான் சொல்கிறேன், இது முடிவல்ல தங்கமே, இதுதான் உன் உயிரின் புதிய துவக்கம். நான் இருக்கிறேன். நான் இருந்தாலே நிச்சயமாக ஓடி வந்து உன்னை உயர்த்துவேன். உனக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும் தங்கமே.